உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சீனத்துல கொண்டாடுறாங்க சார் முருகரை. அது ஏன் சார் வேற ஒரு நாட்டுல முருகரை கொண்டாட காரணம் என்ன சார்?
இன்ன தேசம் இன்ன மொழி இந்த பாகுபாடே முருகன்ட்ட கிடையாது. யார் சரணடைந்தாலும். அதனாலதான் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்தியா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறுகியதான தேசமானா நம்மளுடைய சமயம் கொடுக்கிற சான்று என்னன்னு பார்த்தா, இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சிங்கப்பூர் மலேசியாலாம் போனா நம்மளை விட அதி தீவிரமான வழிபாட்டுல ஈடுபடுறாங்க. இதுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணு,
தமிழ்நாட்டை விட இலங்கையில இருக்கவங்கள ஒரு ராஜாவா கும்பிடுறாங்க முருகரை.
ஆமா, இலங்கைன்னு சொன்ன உடனேயே இப்ப கூட எனக்கு மேனியே சிலுக்குது. கதிர்காம முருகன் வாழ்க்கையில ஒரு தடவையாவது கதிர்காம முருகனை போய் பார்க்கணும். நல்லூர் கந்தசுவாமி கோவில் தான் எல்லா கோவிலையும் எப்படி நடைமுறைப்படுத்தணுங்கிறதுக்கு கண்கூடா இன்னைக்கு பார்க்கக்கூடிய உதாரணம். அதுல என்ன ஒரு அழகு அப்படின்னா, எந்த விதமான நடிப்புத்தன்மையும் அதுல தெரியாது. என்னுடைய ராஜா இந்த ஊருக்கே உலகத்தையே ஆளக்கூடிய ராஜா பரியேறி வாரார்னு சொல்லும் போதே இப்படியெல்லாம் கொண்டாடுறங்காட்டி தான் முருகன் அங்க ராஜாவா இருக்கிறார். இலங்கையில எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நல்லூரும் யாழ்ப்பாணம் இதெல்லாம் செழிப்பா இருக்கிறதுக்கு காரணம் அங்க செந்திலாண்டவன் இருக்குங்காட்டி தான்.
எல்லாரும் ஏத்துக்கிட்ட ஏழாம் படை வீடுனா அது மருதமலை முருகன்.
மருதமலை. ஆமா ஆமா,
மருதமலை முருகன் கிட்ட அப்படி என்ன சார் சிறப்பு?
மருதாச்சல மூர்த்தின்னு நினைச்சாலே நிச்சயமா மனக்கவலை எல்லாம் தீர்த்து வைப்பார். மனக்கவலையை தீர்த்து வைக்கிறதுக்கு உண்டான மருந்து மருதாச்சல மூர்த்தி. மருதமலைக்கு போனீங்க அப்படின்னா 3 கல்லு பார்க்கலாம் ஒரு வித்தியாசமான நிறத்துல. அந்த ஏன் அப்படின்னா,
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தொடர்ந்து நாம முருகர் பத்தி நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில முருகர் அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து பிரிக்க முடியாத ஒருத்தர் அப்படின்னா பேராசிரியர் விஜயகுமார் சார் அவர்கள் இன்னைக்கும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கு முருகர் பத்தி, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் முருகனுடைய அருளால. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், எனக்கு முதல் சந்தேகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் கடவுள் முருகர் நம்ம தமிழர்கள் கொண்டாடுறோம் சரி, இந்திய அளவுல கொண்டாடுறாங்க சரி, சீனத்துல கொண்டாடுறாங்க சார் முருகரை. அது ஏன் சார் வேற ஒரு நாட்டுல முருகரை கொண்டாட காரணம் என்ன சார்?
நிச்சயம். அதாவது முருகனை பொறுத்த வரைக்குமே இன்ன தேசம் இன்ன மொழி இந்த பாகுபாடே முருகன்ட்ட கிடையாது. யார் சரணடைந்தாலும். அதனாலதான் அருணகிரிநாதர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்க அவங்கன்னு பாகுபாடே கிடையாது. யாரு அடியாருன்னு வந்து நின்னாலும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர் அந்த ஆறுமுக கடவுள்.
இதுல இந்த தேசம்வாதிங்கிறது ஏன் நம்மளுக்கு அப்படி வித்தியாசமா தெரியுதுன்னா, அந்த தேசத்துக்கு எந்த விதமான பழக்கமும் கிடையாது. ஆனா நம்மளுடைய இந்திய தேசத்து மாதிரியே மிக பழமையான பாரம்பரியம் கொண்டது சீன தேசம். இந்தியாவுக்கு எவ்வளவு பாரம்பரியம் இருக்கோ அதே மாதிரி சீனர்களுக்கும் அதே பாரம்பரியம் இருக்கு. அதனாலதான் மகாபலிபுரத்துல அந்த துறைமுகம் அமைக்கப்பட்ட போது சீன மன்னர்கள் எல்லாம் வந்து பார்வையிட்டு இருக்கிறார்கள்ங்கிற வரலாற்று செய்தியெல்லாம் நமக்கு இருக்கு. இங்கிருந்து எடுத்துட்டு போன புத்த மதத்தை, புத்த தத்துவங்களை அவங்க ஏத்துக்கிட்டாங்க.
ம்.
எப்பவுமே இப்ப இல்ல, முன்னாடி எல்லாமே சீனர்களுக்கு தத்துவ ரீதியான ஒரு விசாரம்ங்கிறது, தத்துவ ரீதியான ஒரு ஈடுபாடு ரொம்ப ஜாஸ்தி. அதுல இங்கிருந்து போனவர் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் போதி தர்மரை வந்து, போதி தர்மருடைய பின்புலம் அவரை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணா இங்கிருந்து போன சித்த மரபுன்னு எடுத்துட்டீங்கன்னா இந்த நம்ம 18 சித்தர்களுடைய தொடர்பு இல்லாம யாருமே அதுக்கு அடுத்த லெவலுக்கு போயிருக்க முடியாது. அதுல முதன்மையா நம்ம சொல்றது போகப்பெருமான் தான். அந்த போகருடைய முழு முதற் வழிபாட்டு தெய்வம் யாருன்னா நம்மளுடைய முருகன் தான்.
முருகன்.
போகர் எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் வந்து முருகனுடைய வழிபாடு இருந்துகிட்டே இருந்தது. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்தியா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறுகியதான தேசமானா நம்மளுடைய வரலாற்று சான்றுகள், நம்மளுடைய சமயம் கொடுக்கிற சான்று என்னன்னு பார்த்தா அதனுடைய ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி பார்த்தா இன்னைக்கு இருக்கிற முக்காவாசி பகுதி இந்தியாவுக்குள்ளதான் சேர்ந்துருக்கும். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கடாரம் கொண்டான்னு ஒரு வார்த்தை கேட்டிருப்பீங்க, சோழ பேரரசுடைய. மலேசியால இன்னைக்கு அந்த பகுதி இருக்கு. சோழர்கள் பயன்படுத்தின அத்தனை விஷயமும் இருக்கு. அப்போ இங்கிருந்து போய் அங்க தத்துவங்களை ஏத்துக்கிட்டாங்க. இங்கிருந்து முருக வழிபாடு அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அவங்க ஏத்துக்கிட்டாங்கிறத தாண்டி நிறைய பேர் அங்க போயிருப்பாங்க, நிறைய மதம் போயிருக்கு, நிறைய தத்துவம் போயிருக்கும். ஆனா ஏன் இது முருகனுடைய தத்துவம் அவங்களுக்கு இவ்வளவு ஈர்த்திருக்கு அப்படின்னா, உடம்பு இந்த கலரு மொழி தான் வித்தியாசமா இருக்கும், உயிர் அதெல்லாம் கிடையாது. உயிர் எங்கிருந்து வந்ததோ அங்கதானே அது போகும். அந்த உயிர் சொல்லிடும், இதுதான் நம்மளுடைய கடவுள், இதுதான் நம்மளுடைய இதுவரைக்கும் தேடிட்டு இருந்த ஒரு பொருள் அப்படின்னு. ஏன்னா இந்த உயிருடைய தாகத்தை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரே கடவுள் முருகப்பெருமான். அதனாலதான் அவங்க வந்து நம்மளை விட அதிகமாக இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா எல்லாம் போனா நம்மளை விட அதி தீவிரமான வழிபாட்டுல ஈடுபடுறாங்க. இதுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதான். ஏன்னா அப்ப வரைக்கும் அவங்களுக்கு அந்த மாதிரி வழிபாடு தெரியல, அப்ப வரைக்கும் அந்த தத்துவம் புரியல. எப்போ இதுதான் நம்மளுடைய இயற்கையாகவே இந்த உலகத்துல முழு முதற் கடவுளாக முருகப்பெருமான் தான் என்னைக்கு உணர்ந்தாங்களோ அன்னைக்கே அவங்களுக்கு என்னென்ன வழியிலெல்லாம் வழிபாடு பண்ண முடியுமோ அதிலெல்லாம் பண்றாங்க. அதுல அவங்க கொஸ்டினே கேட்கறது இல்லை.
ம்.
அதுதான் முக்கியமான விஷயம். நம்மள மாதிரி இங்க மாதிரி இது ஏன் பண்றீங்க, அது முட்டாள்தனமா தெரியலையா சார்? அன்புல எங்க போய் முட்டாள்தனம் தெரியும்? இப்ப எங்க அம்மாக்காக ஏதாவது ஒரு விஷயத்த எடுத்து வைக்கிறேன், எங்க அம்மாவுக்கு பிடிச்ச விஷயத்த நான், அது என்னதான் அது குழந்தைத்தனமா இருந்தாலும் எங்க அம்மாவுக்கு அது பெரிய விஷயம், அது எனக்கு பெரிய விஷயம். இது மாதிரிதான் முருகனுக்கும் ஒரு பக்தனுக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த உறவுங்கிறது கேள்வி கேட்க முடியாதது, அதை புரிஞ்சுக்க முடியாதது. அதை புரிஞ்சுக்கணும்னா ஒன்னே ஒண்ணுதான், அன்புனால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். சீனர்களுக்கு முருகன் மேல அன்பு வர்றதுங்கிறது வந்து இன்னைக்கு நேரத்துல பன்னெடுங்காலமா இருந்துகிட்டு இருக்கு. அது இன்னைக்கு சீனர்களை தாண்டி பல வெளிநாடு பல நாடுகள் அத்தனை இடத்துலயும், ஏன்னா முருகனுடைய விக்கிரகங்கள் நிறைய இடத்துல கிடைச்சிருக்கு. காலமாற்றத்தினால சில விஷயங்கள் மறந்து போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு திருப்பி காலம் எதையுமே வந்து மறைச்சிடாது, என்னைக்காவது ஒரு நாள் வெளிக்கொண்டு வரும். அது சீன தேசத்திலிருந்து ஆரம்பிச்சிருக்கிறதுங்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு.
Okay sir. அதாவது நம்ம தமிழ்நாட்டுல கூட ஒரு சில முருகர் வழிபாடை வந்து சிலர் தான் வந்து ரொம்ப தீவிரமா பண்றாங்க, சிலர் மறந்துடுறாங்க.
ஆமா
ஆனா சீனர்கள் வந்து அப்படி கிடையாது.
ஆமா
அவங்க வந்து எல்லா வழிபாடையும் ப்ராப்பரா பண்றவங்க.
ஆமா,
இங்க விட அங்க வந்து தைப்பூசம் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும்.
ரொம்ப சிறப்பு. ஆமா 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 ஆமா.
அதனாலதான் எனக்கு இந்த சந்தேகம், ஏன் முருகர் அங்க போனாரு அப்படின்னு சொல்லிட்டு.
நான் பத்துமலை முருகன் கோவில்ல கூடி தைப்பூச திருவிழா அன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழர்கள், அதே மாதிரி இலங்கை தமிழர்கள் அவங்களுக்கு இணையா அழகு பூட்டி இன்னமும் தீவிரமா இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு சீனர்கள் மத்தியில எப்பவுமே நம்ம முன்னோர் வழிபாடுன்னு சொல்றோம் இல்ல, இறந்தவங்களை வழிபடுற முறை அவங்களுக்கு இருக்கு.
ம்.
அவங்க வித்தியாசமான முறையில கும்பிட்டாலுமே இறந்த நம்மளுடைய தத்துவம் அத்தனை அங்க இருக்கு. நம்மளுக்கு வந்து 3 விஷயம் ரொம்ப முக்கியம். அதாவது குடும்பத்தை பார்க்கணும், சுத்தி இருக்கவங்கள பார்த்துக்கணும், இறைவனுக்கு செய்ய வேண்டிய வழிபாடு, தென்புலத்தார்னு சொல்லக்கூடிய இறந்தவர்களை வழிபடக்கூடியது. இது இத்தனையுமே சீனர்களுக்கு இருக்கு.
ஓ,
சீனர்களுக்கும் அவங்களுடைய இதுல இருக்கு. இன்னைக்கு அவங்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் பாத்தீங்கன்னா தெளிவா இருக்கு. ஆனா ஒரு சில மாற்றங்கள்னாலதான் மாறுதே ஒழிய, ஆனா தத்துவம் என்னமோ அடிப்படை இது ஒண்ணுதான்.
Okay sir. நம்ம சீனர்களை சொல்லும் பொழுது இலங்கையையும் சொல்லியே ஆகணும்.
ஆமா ஆமா
இலங்கையிலயும் முருகர் வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது தமிழ்நாட்டை விட இலங்கையில இருக்கவங்கள ஒரு ராஜாவா கும்பிடுறாங்க முருகரை.
ஆமா ஆமா ஆமா.
அந்த சில நிகழ்வுகள் பத்தி சொல்லுங்க சார்.
இலங்கைன்னு சொன்ன உடனேயே இப்ப கூட எனக்கு மேனியே சிலுக்குது. கதிர்காம முருகன் வாழ்க்கையில ஒரு தடவையாவது கதிர்காம முருகனை போய் பார்க்கணும். அதை விட இன்னொன்னு என்ன அப்படின்னா நல்லூர் கந்தசுவாமி கோவில். நல்லூர் கந்தசுவாமி கோவில் தான் எல்லா கோவிலையும் எப்படி நடைமுறைப்படுத்தணுங்கிறதுக்கு கண்கூடா இன்னைக்கு பார்க்கக்கூடிய உதாரணம். ஏன்னா இப்ப சமீபத்துல ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. நம்மளுடைய முருகனை ராஜாவா எப்படி கூப்பிடுவாங்க அப்படிங்கறதுக்காக அந்த சிவாச்சாரியார் அந்த தோரணையில நகையெல்லாம் போட்டு அந்த செங்கோலை எடுத்து அதுல என்ன ஒரு அழகு அப்படின்னா எந்த விதமான நடிப்புத்தன்மையும் அதுல தெரியாது.
ம்.
என்னுடைய ராஜா இந்த ஊருக்கே உலகத்தையே ஆளக்கூடிய ராஜா பரியேறி வாரார்னு சொல்லும் போதே அதுல என்ன ஒரு அழகுன்னா அங்கு நிக்கிற அத்தனை பேர் மத்தியிலும் ஒரு அவ்வளவு அமைதி, ஆயிரக்கணக்கான பேர் அங்க கூடி இருக்கிறாங்க. ஒருத்தர் கூடி தேவையில்லாம பேசுறது இல்லை. நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் அதெல்லாம். அதே மாதிரி சுவாமி அவங்க அலங்காரம் பண்ணி எடுத்துட்டு வர விதத்தை பாத்தீங்கன்னா, ஏன்னா இலங்கையில இன்னைக்கு நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி அழகழகான மாலைகள் எல்லாம் அங்க கிடைக்காது, கொஞ்சம் கஷ்டம். ஆனா அதுல கூடி முருகன் அவங்க கொண்டு வர விதமும் பண்ணக்கூடிய வழிபாடும் அவ்வளவு சிறப்பா இருக்கும். இன்னைக்கு வெளிநாட்டுல போய் நிறைய சிவாச்சாரியார்கள் கும்பாபிஷேகம் எல்லாம் பண்றது, இன்னமும் சிவ ஆகமத்தை அவ்வளவு தெளிவா பண்ணக்கூடிய பகுதி இலங்கையில தான், இலங்கை சிவாச்சாரியார்கள் தான் இருக்காங்க. இன்னைக்கும் நல்லூர் கந்தசுவாமி கோயில்ல என்னுடைய பெருமதிப்புக்குரிய இலங்கை ஜெயராஜ ஐயா சொல்லுவாங்க, இன்னைக்கும் 1 ரூபா தான் கட்டண சீட்டு. நீங்க கோடீஸ்வரனாவே இருந்தாலும் 1 ரூபாய்க்கு மேல நீங்க கொடுக்க கூடாது. அதே மாதிரி நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அங்க வந்து விஐபி தரிசனம், ஸ்பெஷல் தரிசனம் கிடையாது. சட்டையை கழட்டிட்டு தான் வரணும். அங்க என்ன நடைமுறையோ அங்கதான். இப்படியெல்லாம் கொண்டாடுறங்காட்டி தான் முருகன் அங்க ராஜாவா இருக்கிறார். இலங்கையில எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நல்லூரும் யாழ்ப்பாணம் இதெல்லாம் செழிப்பா இருக்கிறதுக்கு காரணம் அங்க செந்திலாண்டவன் இருக்குங்காட்டி தான். ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, என்னன்னா குழந்தையும் தெய்வமும் கொண்டாடக்கூடிய இடத்தில் தான் இருக்குங்கிறது. நம்ம தமிழ்நாட்டுல கடவுளை எப்படி பார்க்கிறாங்க அப்படிங்கிறது பொதுமக்கள்கிட்டே விட்டுறேன். அந்த கோயிலை அவங்கவுங்க எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க. ஒரு தடவையாவது யாழ்ப்பாணத்துல போய் அந்த நம்மளுடைய யாழ்ப்பாண கோயிலும் நல்லூர் கந்தசுவாமி கோயிலும் போய் பாருங்க. அதே மாதிரி நம்மளுடைய கதிர்காமம் எடுத்துட்டீங்கன்னா அது புத்தர்களுடைய புத்த பிட்சுக்கள் கையில இருந்தாலுமே இன்னைக்கும் அதை ஓரளவுக்காவது சிறப்பா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பெஸ்ட் எக்ஸாம்பிள்னு சொல்லணும்னா நல்லூர் கந்தசுவாமி கோயில் தான். நல்லூர் கந்தசுவாமி கோயில்ல வருஷ வருஷம் பிரம்மோற்சவம் நடக்கும்போது அந்த வேலை வச்சு கொண்டு வர விதத்தை பார்த்தீங்கன்னா, இதை விட இது என்னன்னா இதே மாதிரி ஜெராக்ஸ் காப்பி மலேசியால ஒரு கோவில் இருக்கு, பிரிக்ஃபீல்ட்ல இதே இலங்கை தமிழர்களால் நடத்தப்படக்கூடிய கந்தசுவாமி கோயில் இருக்கு. நான் மலேசியால நிறைய கோயிலுக்கு போனேன். ஆனா அந்த கந்தசுவாமி கோயிலுக்குள்ள போனா மட்டும் நம்மள அறியாம மனசு அமைதியாயிரும், நினைச்சாலும் பேச தோணாது. அங்க இன்னைக்கும் முருகனுடைய வேல் தான் மூலவரா இருப்பாரு, விக்கிரகம் கிடையாது. வேல் தான் அங்க வச்சு பூஜை பண்றாங்க நல்லூர் மாதிரியே. அங்க என்ன அழகுன்னா, நான் போறேன், வரிசையா உட்கார்ந்து தேவாரம் திருப்புகழ் படிக்கிறாங்க. சுவாமிக்கு இணையா திருப்புகழ் புத்தகத்தை வச்சு அதுக்கு வஸ்திரம் பூவெல்லாம் வச்சு விளக்கு ஏத்தி முருகனுடைய எழுத்து வடிவமா அதை வழிபடுறாங்க திருப்புகழ். இதையெல்லாம் வந்து எங்க நம்ம பார்க்க முடியும்னா இந்த மாதிரி இலங்கை தமிழர்கள் கொண்டாடக்கூடிய வழிபாட்டு முறையை நிச்சயமா பார்த்து கத்துக்கணும் நம்ம.
ஓகே சார், இன்னைக்கு வந்து நம்ம அதாவது தமிழர்கள் எங்க இருக்காங்களோ இல்லையோ முருகர் எல்லா இடத்துலயும் இருக்காரு அப்படின்னு நீங்க ரொம்ப தெளிவா சொன்னீங்க.
ஆமா.
அடுத்து எனக்கு ஒரு விஷயம் வந்து ரொம்ப நாளா கேட்கணும்னு ஒரு சந்தேகம் சார்.
ம்.
அதாவது நிறைய பேர் நம்ம எல்லாருக்குமே 6 படை வீடு தெரியும், 7 படை வீடு, 8ஆம் படை வீடு, 9ஆம் படை வீடு.
ஆமா. ஆமா.
இப்ப சென்னையில இருக்கக்கூடிய முருகனை வந்து 12ஆம் படை வீடு முதற்கொண்டு சொல்றாங்க. அது எல்லாரும் சொன்னாலும் எல்லாரும் ஏத்துக்க முடியுமான்னு கேட்டா முடியாது.
ஆமா.
ஆனா உண்மையிலே எல்லாரும் ஏத்துக்கிட்ட 7ஆம் படை வீடுனா அது மருதமலை முருகன்.
மருதமலை. ஆமா, ஆமா.
மருதமலை முருகன் கிட்ட அப்படி என்ன சார் சிறப்பு?
மருதமலை முருகன்னு சொன்னா கோயம்புத்தூர் மக்களுக்கு மட்டும் என்னன்னா அது ஒரு தங்க வீட்டு பிள்ளை மாதிரி, அவங்கவுங்க வீட்டு பிள்ளை மாதிரிதான் மருதமலையான பார்ப்பாங்க. மருதாச்சல மூர்த்தின்னு நினைச்சாலே நிச்சயமா மனக்கவலை எல்லாம் தீர்த்து வைப்பார். மனக்கவலையை தீர்த்து வைக்கிறதுக்கு உண்டான மருந்து மருதாச்சல மூர்த்தி. அங்க முருகப்பெருமான் சுயம்புவா இருக்கிறார். அங்க நிறைய அதிசயங்கள் நடந்திருக்கு. அங்க பாத்தீங்கன்னா ஆதிமூல சுவாமின்னு சுயம்பு மூர்த்தியா சுவாமி இருக்கிறார். தண்டாயுதத்தோட முருகனுடைய காட்சி இருக்கும். இன்னொரு சிறப்பு என்னன்னா, ஒவ்வொரு கோவிலும் ரொம்ப பிரசித்தமாக ஆவதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஆறுபடை வீட்லயும் ஒரு சித்தர் இருப்பார்.
ம்.
காலப்போக்குல அந்த சித்தர் வழிபாடு மறைஞ்சு போயிருக்கும், சன்னதி மறைஞ்சு போயிருக்கும். ஆனா ஆறுபடை வீட்டிலையும் ஏதோ ஒரு சித்தர் இருப்பாங்க. திருச்செந்தூர் போனா சித்தர் இருக்கிறார், பழனிக்கு போனா இருக்கிறார், திருத்தணி போனா இங்க யார் இருக்கான்னா பாம்பாட்டி சித்தர் இருக்கிறார். பாம்பாட்டி சித்தர், அவருக்கு ஏன் பாம்பாட்டி சித்தர் அப்படின்னா, அவர் இருக்கிற வெளியே தெரிகிற பாம்பு இல்ல, குண்டலினிங்கிற சொல்லக்கூடிய அந்த மூலாதார சக்தியில அவ்வளவு வித்தை வாய்ந்தவருங்காட்டி தான் அவர் பாம்பாட்டி சித்தர்னு சொல்றாங்க. பாம்பாட்டி சித்தருடைய சன்னதி அங்க இருக்கும். அங்க பாத்தீங்கன்னா அந்த பாறை பாம்பு மாதிரியே ஒரு வடிவம் இருக்கும். அங்க ஒரு ஊற்று ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். அந்த ஊற்றை இன்னைக்கு போனாலும் பார்க்கலாம். பாம்பாட்டி சித்தருக்கு காட்சி கொடுத்த இடம். ரெண்டாவது, அங்க நம்ம சமீபத்துல உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்மளுடைய முருகன்னாலே திரையுலகத்துல எடுத்தோன்னு சொல்றது சின்னப்ப தேவர் ஐயா மட்டும்தான் முருகன்னாலே. ஏன்னா அவருதான் மூச்சிருக்குவரும் சொல்லிக்கிட்டே இருப்பார், முருகன் தான் என்ன வாழ வச்சான், முருகன் தான் என்ன வாழ வச்சான். சமீபத்துல அவருடைய வரலாறு கூடி நான் பேசியிருப்பேன். என்னன்னா, 6 ரூபா காசு கிடையாது, 6 ரூபா கையில காசு கிடையாது, கடன் இத்தனையும் மீறி. ஆனா அவர் மேல, மருதமலை முருகன் மேல அவ்வளவு தீவிர பக்தி. இப்ப மாதிரி அவ்வளவு வசதி கிடையாது முருகனுடைய இந்த அளவுக்கு வாகனம் எல்லாம் போறதுக்கு. போய் மேல சாமியை கும்பிட்டு கண்ணீர் விட்டு அழுதுட்டு கீழே வர்றார். ஒரு சிகரெட் பெட்டி கிடக்கு உள்ளுக்குள்ள, அதை பாய் எட்டி உதச்சிட்டே வர்றாரு, எதையோ புலம்பிட்டே எட்டி உதச்சிட்டே வர்றாரு. போய் ஒரு இடத்துல மோதி திறந்து பார்த்தா உள்ளுக்குள்ள 2 சிகரெட்டும் 10 ரூபாயும் கிடக்கு. அதை எடுத்துட்டு போனார். திருப்பி வரும்போது 10 கோடி ரூபாய்க்கு அதிபதியா வந்தார். இன்னைக்கு அவரு தேவர் படம் பூரா பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வரி வந்ததுக்காக கண்ணதாசனுக்கு அவ்வளவு பெரிய தொகையை கொடுத்தவர். என்னன்னா, தேவரை காக்கும் வேலையான்னு ஒரே ஒரு வரிதான். அந்த வரிக்கு அவ்வளவு காசு எடுத்து கொடுத்தாரு. ஏன்னா அவ்வளவு காதல் முருகன் மேல. அவர் அடிக்கடி சொல்றது என்ன, இந்த பேரு புகழ் எல்லாம் அந்த மருதமலையான் போட்ட பிச்சை, அவனுக்கே அள்ளி திருப்பி கொடுப்பான், அவனுக்கே அள்ளி திருப்பி கொடுப்பான். இன்னொன்னு, வாரியார் சுவாமிகளுக்கு எப்பவுமே இந்த சினிமா டிவி இதுல எல்லாம் பெரிய நாட்டம் கிடையாது. வாரியார் சுவாமிகள் பொதுவா அதுல எல்லாம் விருப்பம் இது பண்ண மாட்டார். எந்த மேடைக்கு போனாலும் இதையெல்லாம் தவிர்த்துட்டு இறைவன் மேல நாட்டத்தை வைங்க, அதுதான் வாழ்க்கைய மேன்மைப்படுத்தும்னு சொல்ற வாரியாரையே படத்துல நடிக்க வச்சது தேவர். அதுக்கு அவர் பட்டப்பாடு பெரும்பாடு. அவர் ஒத்துக்கிட்டதுக்கு காரணம்னா மருதமலையானுடைய படம்னு ஒத்துக்கிட்டார். இன்னொன்னு என்னன்னா, அங்க மிகப்பெரிய ஒரு அதிசயம் என்னன்னா, முருகப்பெருமான் குதிரை வீரராக வந்த இடம் மருதமலை. இன்னொன்னு என்னன்னா, மருதமலைக்கு போனீங்க அப்படின்னா 3 கல்லு பார்க்கலாம் ஒரு வித்தியாசமான நிறத்துல. அந்த ஏன் அப்படின்னா, திருடனா வந்தவங்களை கல்லா மாத்தி நிக்க வச்சார் முருகன்கிற ஒரு செவிவெளி செய்தி அங்க இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, அந்த மருதமலைக்கு போயிட்டு வந்தவங்க அத்தனை பேருக்குமே உண்மையாலுமே மருதமலைக்கு போயிட்டு வரவங்க அத்தனை பேர்த்தினுடைய மனக்குறையும் தீர்த்து வைப்பார் முருகன். இதை நான் சொல்லல, அருணகிரிநாதர் சொல்றார். ரெண்டு பேர்த்தோட மனக்குறையை தீர்த்து வைப்பதற்காகவே முருகன் இருக்கிறார். யாருன்னா தேவர்களுடைய மனக்குறையும் மனிதர்களுடைய மனக்குறையும் தீர்த்து வைக்கக்கூடிய கலியுகத்தினுடைய கண்கண்ட தெய்வம் மருதாச்சலமூர்த்தி. எப்பெல்லாம் மனசுக்குள்ள வந்து ரொம்ப மனசுல இனம் புரியாத சஞ்சலம், மனசுல இனம் புரியாத வேதனை எல்லாம் இருக்கும். ஆனா மனசுக்குள்ள ஏதோ ஒரு வெறுமை வரும், எது மேலையும் நாட்டம் வரல, என்னடா இதுன்னு வாழ்க்கையில ஒரு மனசு வெறுத்துருச்சு அப்படின்னா உண்மையுமே மனசனுடைய இதுதான் ரொம்ப விசித்திரமானது. என்னன்னா ஏதாவது கிடைக்கிற வரைக்கும் அதை வேணும் வேணும்னு நச்சரிச்சுக்கிட்டே இருக்கும். கிடைச்சதுக்கு அப்புறம் இவ்வளவுதான்னு போர் அடிக்க ஆரம்பிக்கும். திருப்பி இன்னொன்னு போய் தேடும். இந்த ஆசை என்ன ஆகும்னா ஆசை வெறுப்பா மாறி கோபமா மாறி நம்மளை போட்டு படுத்த ஆரம்பிக்கும். இந்த மனக்குறையை நீக்கணும்னா நீங்க மருதமலைக்கு போகணும்னு அவசியம் இல்லை. வீட்டுல இருந்தே மருதாச்சலமூர்த்தின்னு நினைச்சா போதும், மருதமலை ஆண்டவன் நிச்சயமா மனக்குறையை போக்குவார்.